Hi friends, welcome to Jaya's Garden. என்ன கத்திரிக்காய் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரே ஒரு கத்திரிக்காய். இது நம்ம வீட்டில் உள்ளதில்லை, நம்மளோட சப்ஸ்கிரைபர். சாதாரணமாக யாருக்காவது நான் விதை கொடுத்தேன் அப்படின்னா லோக்கலில் மட்டும் என்ன சொல்கிறதுனா, இதை நீங்கள் வளர்த்துட்டு எனக்கு ஒரு காய் வந்து விதை காய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்படி தான் வேங்கேரி கத்திரி நாற்றுலாம் நிறைய வாங்கிட்டு போனாங்க. சரி, எனக்கு ஒன்று பழுத்து நல்லா எடுத்து கொடுக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க அது வர முன்னாடி இது கொண்டு வரேன்க்கா, எங்ககிட்ட இந்த மாதிரி கம்மாக்காய் இந்த இது இருக்குது வயலட்டுனாங்க. சரி, நமக்கும் அந்த காய் இல்லையே கொண்டு வாங்கன்னு சொன்னால் விதைக்கு எப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். வயலட் கலரில் இருந்து தான் அப்புறம் லைட் வயலட்டாக மாறிச்சான், அப்புறம் இப்படி வெள்ளையாக மாறிச்சு, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் உட்கார வச்சு ஒரு லெசனே அவங்களுக்கு நடத்தி விதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்கேன். அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், நான் இதை சமையலுக்கு பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் விதை இருக்குதான்னு. ஏன்னா விதை ரொம்ப இருந்தாலும் சமைச்சாலும் நல்லா இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விதையே ரொம்ப உருவாகலை, பிஞ்சாக தான் இருக்குது. அதுக்குள்ளே பறிச்சிட்டு வந்து விதைக்கி வச்சுக்கோங்கக்கா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. என்ன சொல்கிறது?